ஒரு வழியாக அடிச்சு பிடிச்சி கடைக்கு வந்தாச்சு முதல்ல ஒரு குவாட்டரை வாங்கி முழுசாக உள்ள இறக்கிட்டு வீட்டில் போய் அப்படியே கரப்பான் பூச்சி மாதிரி கவுந்து படுத்துக்க தான் ஆமாம் அண்ணே அண்ணே யார் இந்த பயம் இல்லை நம்மளை அண்ணன் அண்ணன்றான் என்ன தம்பி வேணும் அண்ணே பயமாக இருக்குண்ணே என்னது பயமாக இருக்கா ஐயா பயத்தை போக்குறதுக்கு தானே இங்கே வந்து போகிறாங்க ஒரு ஆஃப் வாங்கி உள்ளே இறக்கு பயம் தானாக வெளியில் போயிடும் புரியுதா அண்ணே எனக்கு அந்த பயம்லாம் இல்லைண்ணே ஆமாம் இப்போ உனக்கு எதை பார்த்து பயம் ஆ தனியாக சரக்கு அடிக்க பயமாக இருக்குண்ணே ஆஹா சரக்கடிச்சா திட்டு வாங்கலேன்னு பயப்படுறவங்கள பார்த்துருக்கேன் ஆனால் தனியாக சரக்கடைக்கு பயமாக இருக்குன்னு சொல்கிறேண்ண ஐயா சரியா உனக்கு பயமாக இருக்குண்ணா நான் என்னையா பண்ண முடியும் அண்ணே உங்களுக்கு என்ன வேணுமோ நான் வாங்கித் தரேன் அண்ணா என் கூட சேர்ந்து சரக்கடிங்கண்ணே ஆஹா என்னடா இது உலகம் பயமாக இருக்குன்னு சொல்லி நம்மளை கூட்டணிக்கு கூப்பிடுறானே ஐயா ஒருவேளை கவுத்துருவானோ சரி ட்ரை பண்ணி தான் பார்ப்பமே காசு ஆப்பணம் ஓசிதானே ஆஹா ஆளுக்கு ஒரு ஆஃப் வாங்கி வச்சுட்டு பயப்பட சைலண்டாக உட்காந்துட்டு

தண்ணியில் கண்டோன்னுன்னுன்னுன்னு சொல்கிறான் என்ன பண்ணுறது விட்டா இந்த ஆஃபும் போயிடுமே ஐயா ஆமாம் எந்த தண்ணியில் கண்டோன்னு சொன்னான் மொத்தத்தில் உனக்கு தண்ணியில் கண்டன்னு சொல்லிட்டான் ஆஹா தெளிவாக குழப்பியிருக்கான் ஐயா இங்கே பாரு தண்ணியில் கண்டோன்னா அது ஆறு குளம் இந்த மாதிரி இடத்துல தான் கண்டம் வரும் இங்கே இவ்வளோண்டு ஆஃப் குவார்ட்ருலாம் கண்டம் வராது புரியுதா அதனால் தைரியமாக ஊற்றி அடி ஒருவேளை கண்டை வந்துடுச்சுன்னா யோ அண்ணன் சொல்கிறையா கேளியா அதெல்லாம் வராது அதுக்கு இல்லைண்ணே எனக்கு கண்டை வரலனாலும் என்னால் உங்களுக்கு வந்துடுமோன்னு பயமாக இருக்குண்ணே ஆஹா என்னது அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் கூட நம்மளை கோத்து விட்றானே ஐயா ஏய்யா இப்போ இந்த ஆஃபை அடிக்கலாமா வேணாமா அண்ணே கண்டை வராதுங்கிற நம்பிக்கை இருந்தா அடிங்கண்ணே என்ன அது நம்மளையே குழப்புறான் ஓசியில் குடிக்க வந்தது தப்பா போச்ச ஐயா கண்டம் வராதுன்னு சொல்லி கப் சிப்புனி இந்த ஆஃப் அடிச்சுட்டு இங்கேருந்து முதல் இடத்த காலி பண்ணிட வேண்டியதுதான் அண்ணே என்ன கண்டம் வந்தாலும் பரவாயில்ல அதான் துணைக்கு நீங்கள் இருக்கீங்கல்ல அதனால் ரெண்டு பேரும் தைரியமாக அடிப்போண்ணே அப்படி வாடா வலிக்கு லைட்ட அப்பாடா ஒரு வழிய ஆஃப் அடிச்சு முடிச்சாச்சு யாருக்கிட்ட கண்டமாவது இந்த அண்ணன் இருக்கையில் அது நம்ம பக்கத்தில் வர்றதாவது ஆ அது சிறுவில் இருக்கு இருக்குது அண்ணனை பார்த்தா கண்டம்லாம் கண்டம் விட்டு கண்டம் தாவி போகும்டா அண்ணே எனக்கு என்னமோ கண்டம் உங்களுக்கு தான் வரும் போல இருக்குது என்ன அது குடிக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு கண்டோன்னு சொன்னான் குடித்ததுக்கு அப்புறம் நமக்கு கண்டோன்னு சொல்கிறானே ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்